ஸ்ரீ சௌனகான்வய பயோனிதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனித்ரகம் தம் வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீச்ச குருவாரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சௌனகான்வய சரி பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீ வெங்கடேஷ குருத்தம புத்திரரத்னம் தஸ்மாவாப்த நிகமாந்த ரகசிய ஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவரியமஹம் பிரபத்தே. கன்யாம் சௌனோத்பவம் ஸ்ரீ புருஷோத்தமாரிய பதாசிதம் சாரதம குண சம்பந்தம் வந்தே கோவிந்த தேசிகம் தோதாட்டி நகரே வாசே கலிராமானுஜ பதாசிதம் ஆதிநாராயண குருசத் சிஷ்யம் கோவிந்தாரிய மகம் பஜே. இன்று மார்கழி மாதத்தினுடைய பதினான்காம் நாள் உங்கள் புழக்கடை என்கின்ற பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் சற்று வாய்த்துடுக்கான ஒரு பெண்ணை எழுப்புகின்றார். இந்த பெண் எப்படிப்பட்டவர் என்றார், உங்கள் அனைவரையும் நான் தான் முதலில் வந்து எழுப்புவேன் என்று கூறிவிட்டு இங்கு நன்றாக உறங்கக்கூடிய ஒரு பெண்ணை எழுப்புகின்றார். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய்நிகந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கண் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தான் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் இயந்தும் தரக்கையன் பங்கையர் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நிகந்து ஆம்பல்வாய் கொம்பினகான். ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், உன்னுடைய தோட்டத்தில் உன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் குளத்தில் தாமரை பூ, சூரியனை பார்த்து மலரும் பூ தாமரை பூ, சந்திரனை பார்த்து மலரும் பூ அல்லிப்பூ. சூரியனை பார்த்து தாமரை பூ மலர்ந்து அல்லிப்பூ குவிந்து விட்டது, இதை நீ பார்க்க மாட்டாயா? செங்கல் நீர் வாணிகந்து ஆம்பல்வாய் கொம்பினகான் செங்கன் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அதற்கு அந்த பெண் கூறுகின்றார், அது தாமரை பூக்கள் அல்ல, உன்னுடைய தோழிகளுடைய கண்ணழகை பார்த்து தாமரை பூ என்று நினைத்து விட்டாய் என்று கூறுகின்றார். அதற்கு ஆண்டாள் தாயார் மற்றொரு எடுத்துக்காட்டை கூறுகின்றார். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அதாவது இந்த சந்நியாசிகள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால், தன்னுடைய வாயில் எந்த விதமான போக்கியமான வஸ்து, வெத்தலை பாக்கு போன்ற எந்த விதமான போக்கியமான வஸ்தையும் அனுபவிக்காமல் வெண்மையாக இருக்கும் பற்களை உடையவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கோவிலில் பகவானை திருப்பள்ளி எழுச்சி செய்வதற்காக சங்கை வைத்து முழங்குகின்றார்கள். இந்த காட்சியை நீ காண மாட்டாயா என்று கேட்கின்றார். வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் மங்கா எழுந்திராய் நானாய்தாய் நாவுடையாய். எங்களை எல்லாம் முன்ன முன்பு வந்து எழுப்புவாய் என்று சொன்னாயே, ஆனால் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. நானாதாய் நா உடையாய், அதாவது சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் இருப்பவளே. சங்கோடு சக்கரம் இயந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அந்த பகவானான சிவன் நாராயணன் எப்படிப்பட்டவன் என்றால், தன்னுடைய இரு கரங்களிலும் சங்கும் சக்கரமும் வைத்திருப்பவன். எது எதற்காக என்றால், தன்னுடைய மற்றொரு கையால் தன்னுடைய திருவடியை காட்டுவான். அனைத்து பக்தர்களுக்கும் உங்களை காக்க நான் இருக்கின்றேன், உங்களை ரட்சிக்க நான் இருக்கின்றேன், சங்காழ்வாரும் சக்கரத்தாழ்வாருடன் இருக்கின்றேன், அதனால் வந்து என்னுடைய திருவடியை பற்றுங்கள் என்று காட்டுவான். பங்கையர் கண்ணானை பாடேலோ ரெம்பாவாய். இப்படிப்பட்ட பங்கையர் கண்ணானை பாட நீ வரமாட்டாயா, சீக்கிரம் எழுந்து வெளியில் வா என்று கூறுகின்றார்கள். மேலும் இந்த பாசுரத்தில் ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு எப்பொழுதும் பாரதந்தரியமாக இருக்கும் திருப்பாணாழ்வார்க்கு ஒத்த ஒரு பெண் பிள்ளையை எழுப்புகின்றார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், ஜோதி மணிமாடன் தோன்றுமோர், நிதியாய் நல்லவத்தர் வாழுமோர், நான்மறைகளோதுமோர், விழுவுத்தோ வேதத்துக்கோனோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்து ஐந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.